தொழுகைக்கு இரண்டாம் ஜமாத் உண்டா, பின்னால போய் ஒருவர் வந்து என்ன சுரண்டி தொழலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இரண்டாம் ஜமாத், அதாவது தக்ராருல் ஜமா ஃபில் மஸ்ஜித் அல்லதி சுல்லிய ஃபீஹி ஜமா, ஜமாத்தாக நடந்து முடிந்த ஜமாத்து நடந்து முடிந்த பள்ளியில் வந்து இரண்டாவது முறை ஜமாத்து தொழலாமா என்றது சஹாபாக்களோட காலத்திலிருந்து ஒரு ஹிலாஃபான கருத்து முரண்பாடு, இரண்டு நிலைப்பாடுகளும் இருக்குது. அடிக்கடி இந்த கருத்து முரண்பாடுன்னு சொல்றதை வச்சு எதுவும் யோசிச்சிட வேணாம். நமக்கு முதலா தெரியணும் இது வந்து பாரம்பரியமாக எப்படி இருந்தது இந்த கருத்து, அது முதலா தெரிஞ்சுக்கணுமே. அப்போ பாரம் எங்களோட மரபு ரீதியாக பார்த்தீங்கன்னா அதில் பெரிய கருத்து முரண்பாடு ஒன்று இருந்திருக்குது. ஆனால் இமாம் Ahmed பின் ஹம்பல், அதே போல் இமாம் ஷாஃபி, அபு ஹனீஃபா, அதே போல் இமாம் மாலிக் பின் அனஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் எல்லோருமே அதாவது ஜமாத்து நடந்து முடிந்த பள்ளிகளில் இன்னொரு ஜமாத்து நடப்பதை வெறுக்கிறேன் என்று சொல்லுகிறாங்க. ஜமாத்து நடந்து முடிந்த பள்ளிகளில் இன்னொரு ஜமாத்து மறுபடி நடப்பதை நாங்கள் வெறுக்கிறோம். ஃபைன் சல்லு அஜ்ஸஅத்ஹும், ஆனால் தொழுதுட்டாங்க என்று சொன்னால் அதை மீட்டி தொழ வேண்டிய அவசியம் இல்லை, இப்படி சொல்லிக்கிறாங்க. புரிஞ்சுதா? அதாவது ஜமாத்து நடந்து முடிந்த பள்ளிகளுக்குள் அவர்கள் நுழைந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் தனித்தனியாக தொழுவதையே நாங்கள் விரும்புகிறோம். திருப்பி ஒரு ஜமாத்து நடப்பதை நாங்கள் என்ன செய்யலை, அதாவது பள்ளிகளில் நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் அவர்கள் தொழுது விட்டார்கள் அப்படி என்று சொன்னால் அவர்கள் திருப்பி தொழ வேண்டிய அவசியம், ஜமாத்தா தொழுதுட்டாங்க அப்படின்னா அதை திருப்பி மீட்டணும் என்ற அந்த அவசியம் இல்லை. அந்த தொழுகை கூடும், அந்த முறைமை என்ன வெறுக்கிறோம் என்று சொல்லி என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் இரண்டாவது ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்து முரண்பாடு உள்ள என்ற விஷயமாக இருந்தாலும் கூட எங்களது நிலைப்பாடு என்னென்றா இரண்டாவது ஜமாத் தொழக்கூடாது என்பதுதான். ஆனால் இது ஒரு முரண்பாடு உள்ள விஷயம். இதனுடைய ஆதாரவாத பிரதிவாதங்கள் ஒரு பகுதி இருக்கிறது. தொழாமல் இருப்பது தான் மிகவும் சிறந்தது. அப்பதான் நம்ம முதலாவது ஜமாத்துக்கு என்ன செஞ்சிருவோம், கொஞ்சம் ஆர்வமாக போவோம். அதே நேரம் வீட்டில் ஜமாத்து நடக்கிறதோ வெளியில இடத்துல ரெண்டு மூணு ஜமாத்து நடக்கிறதோ பிழை இல்லை. தொழுத பள்ளியில் இரண்டாவது முறை தொழுதல் என்பதில் தான் இந்த சப்ஜெக்ட் வருது. ஹசனுல் பஸ்ரி அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால வருது. அதாவது கான் அஸ்ஹாபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹலு மஸ்ஜிதன் சுல்லிய ஃபீஹி ஜமாஅத்தன் சல்லு ஃபுராதா. நபித்தோழர்கள் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னால் ஜமாத்து நடந்து முடிந்த பள்ளிகளுக்குள் நுழைந்தால் அங்கே ஜமாத்து முடிஞ்சிட்டேன்னு சொன்னால் அவர்கள் தனித்தனியாக தொழுவார்கள் என்று இமாம் ஷாஃபி இந்த அறிவிப்பை என்ன செய்கிறாரு, கிதாபுல் உம்முல பதிவு செய்ய வச்சுக்கிறார். அதனால தவிர்த்து கொள்வது சிறந்தது. அதே நேரம் இந்த சுரண்டி தொழுறதுக்கான இதை முழுசா தவிர்த்துடணும். காரணம் வந்து அது ஒரு இஃப்திதான் மாதிரி. ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே ரெண்டாவது ஜமாத் தொழுறது வேறு, தொழுதுட்டிக்கிறாரு அவர். அப்ப என்னது அதாவது என்ன மலிக்கின்னா சிலா ஹின்னாஸ்ன்னு சொல்லி பாரு டச் பண்ணுவாங்க, அதுலேருந்து ஆரம்பிச்சிடும். மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ் அல்லதி யுவஸ்விசி ஆரம்பிப்பார். தட்டினோடனே அல்லதி யுவஸ்விச ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னாத்தி வன்னாஸ் சத்தம் போட்டு ஓதுவாங்க. இது வந்து என்ன ஒரு ஒரு பொருத்தமான ஒரு நடைமுறை அல்ல. ஜமாத்து கூடுமென்று கருதக்கூடியவங்க என்ன செய்யணும், அவங்கள்லேருந்து என்ன செய்யணும் சொல்லணும். சிலர் என்ன செய்யறாங்க, அந்த ஜமாத்தில் முடிஞ்ச ஒருத்தர் ரெண்டு ரக்காத் பேலன்ஸ் அவரை டச் பண்ணி இவர் இவரை டச் பண்ணி இவர் இவரை டச் பண்ணி இவர் போயிட்டே இருக்கும். அதை நாங்கள் பார்க்குறோம். ரெண்டாவது எந்த விதமான முரா ஆத்தும் இல்லை. ரெண்டாவது ஜமாத் நடக்கிற டைமில் எந்த விதமான கவனமும் இல்லை. அங்கே வந்து ஒருத்தர் குர்ஆன் ஓதிட்டு பாரு, ஒருத்தர் அதுக்கார் பாரு, அதெல்லாம் இல்லை. இகாமத்து சொல்லி தொழுகை நடக்கிற நேரத்தை அந்த முழு பள்ளியும் என்ன திக்ர் செய்ய முடியாத, குர்ஆன் ஓத முடியாத நிலைக்கு ஆளாகிறதெல்லாம் நம்ம என்ன செய்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். எனவே இதில் வந்து ஃபிஹி தஷ்வீஷ், நிறைய வந்து மற்றவர்கள் தொழ முடியாத ஒரு பிரச்சனை வாரதெல்லாம் இதனால தான். ரெண்டாவது ஜமாத்து கூடும் என்று சொன்ன அறிஞர்களும் தொடர்ந்து அந்த பள்ளியில் என்னது ஜமாத்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கலாம் என்ற கருத்திலையும் என்ன செய்யலை, அதை சொல்லவில்லை. தவிர்ப்பதுதான் ஏற்றமானது.